ஹர ஹர சங்கர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னிரெண்டு ராசிக்கான பலன்களை பார்ப்போம். எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமைக்கான பனிரெண்டு ராசிக்கான பலன்களை பார்ப்போம். சரியா? மேஷ ராசி. மேஷ ராசி குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். அரசு காரியங்களில் கவனம் வேண்டும். திறமைக்கான மதிப்பு கிடைக்கும். மனதில் புதுவிதமான தேடல் உண்டாகும் உண்டாகும். விளையாட்டு விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். பேச்சுக்களில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். ஆர்வம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு. அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். உங்களுக்கான நட்சத்திரங்களில் அஸ்வினி நட்சத்திரம் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். பரணி நட்சத்திரம் தேடல் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு ஆதரவான நாள் எல்லா விஷயத்திலையும். சரியா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரிஷப ராசி. ரிஷப ராசி குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உண்டாகும். எதிர்பார்த்த இடத்தில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு உயரும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். பிடித்த உணவுகளை உண்டு மகிழ்வீர்கள். கல்வியில் இருந்து வந்த குழப்பம் நீங்கி தெளிவு பிறக்கும். அனுபவம் மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு கலகலப்பான நாள். ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். மிருகஸ்ரீஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு தெளிவுகள் பிறக்கும். சரியா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது மிதுனம் ராசி. மிதுனம் ராசி செயல்பாடுகளில் ஒரு விதமான படபடப்பு ஏற்பட்டு நீங்கும். எதிலும் தாழ்வு மனப்பான்மையின்றி செயல்படவும். தற்பெருமையான பேச்சுகளை குறைத்து கொள்ளுங்க. குணநலன்களில் சில மாற்றங்கள் உங்களுக்கே ஏற்படும். அது உங்களுக்கே தெரியும். தொழில் நிமித்தமான சிந்தனைகளை மனதில் மேம்படும். புதுவிதமான பொருட்கள் மீது ஆர்வம் உண்டாகும். பயம் விலகும் நாள். அதிர்ஷ்ட திசைன்னு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். உங்களுக்கான நட்சத்திரங்களில் மிருகஸ்ரீஷ நட்சத்திரம் படபடப்பு நீங்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு மாற்றம் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஆர்வம் உண்டாகும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கடக ராசி. கடகம் ராசி பிற மொழி பேசும் மக்களால் ஆதாயம் அடைவீர்கள். நினைத்த சில பணிகளில் அலைச்சல் உண்டாகும். ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்ளவும். மேல் அதிகாரிகளிடத்தில் அனுசரித்து செல்லவும். நெருக்கமானவர்களால் புதிய கண்ணோட்டம் ஏற்படும். வியாபார முதலீடு குறித்த முயற்சிகள் மேம்படும். பெருமை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உங்களுக்கான நட்சத்திரங்களில் புனர்பூசம் அலைச்சல்கள் உண்டாகும். பூசம் அனுசரித்து செல்லவும். ஆயில்யம் முயற்சிகள் மேம்படும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சிம்மம் ராசி. சிம்மம் ராசி எதையும் சமாளிக்கும் தன்னம்பிக்கை பிறக்கும். வியாபாரத்தில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். அரசு விஷயங்கள்ல இருந்து வந்த தாமதங்கள் இன்று விலகும். எதிர்பாராத சில செலவுகளால் மனசஞ்சலம் நிச்சயம் ஏற்படும். விருப்பமான சில பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தன்னம்பிக்கை வேண்டிய நாள். அதனால கொஞ்சம் தன்னம்பிக்கையோடையே இருங்க. இன்னைக்கு மனசை தளர்ந்துடாதீங்க. அதிர்ஷ்ட திசைன்னு பார்த்தீங்கன்னா தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். உங்களுக்கான நட்சத்திரங்கள்ல மக நட்சத்திரம் தன்னம்பிக்கையை பிறக்கும். பூர்வம் நட்சத்திரம் தாமதங்கள் விலகும். உத்திரம் நட்சத்திரங்களுக்காரங்கள் அத்தனை பேருக்குமே இன்னைக்கு சஞ்சலமான நாள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கன்னிராசி. கன்னிராசி உணர்ச்சி வேகமின்றி பொறுமையுடன் செயல்படவும். திடீர் முடிவுகளை எடுப்பீர்கள். மற்றவர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். அணுகுமுறையில் சில மாற்றங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உத்தியோகத்தில் சில சூட்சமங்களை புரிந்து கொள்வீங்க. உதவிகள் கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உங்களுக்கான நட்சத்திரங்கள்ல உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு முடிவுகள் பிறக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு மாற்றம் ஏற்படும். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு புரிதல்கள் உண்டாகும். சரியா? அடுத்து நம்ம பார்க்க போறது துலாம் ராசி. துலாம் ராசி மறதி தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீங்க. இறை சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். தொழில் சார்ந்த பயணங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். அமைதி வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். உங்களுக்கான நட்சத்திரங்கள்ல சித்திரை பிரச்சனைகள் நீங்கும். சுவாதி நெருக்கம் அதிகரிக்கும். விஷாகம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். சரியா? அடுத்து நம்ம பார்க்க போறது விருச்சிகம் ராசி. விருச்சிகம் ராசி மனதளவில் குழப்பமின்றி தோன்றி மறையும். மனதளவில் குழப்பம் தோன்றி மறையும். பயனற்ற பேச்சுகளை குறைத்துக் கொள்ளவும். அரசு காரியங்களில் சில விரயங்கள் ஏற்படும். எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் மனதில் மேம்படும். மனதளவில் ஒரு விதமான தாழ்வு மனப்பான்மை உங்களுக்கு ஏற்பட்டு திரும்ப அது நீங்கிவிடும். சரியா? வியாபாரத்தில் மந்தமான சூழல் அமையும். சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள் இன்று. அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கு. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறம். இதில் விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு இன்று குழப்பங்கள் வந்து மறையும். அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு சிந்தனைகள் மேம்படும். கேட்டை நட்சத்திரக்காரங்கள் அத்தனை பேருக்குமே இன்னைக்கு மந்தமான நாள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது தனுசு ராசி. தனுசு ராசி துணைவர் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். புதிய நபர்களின் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். புதிய விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். அரசு விஷயங்களில் காரியம் அனுகூலம் ஏற்பட்டு கடினமான வேலைகளையும் சாதாரணமாக செய்து முடிப்பீங்க. சகோதர வழியில் அனுகூலம் ஏற்படும். துணைவர் வழியில் ஆதரவான சூழல் நிச்சயம் உண்டாகும். மாற்றம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம்.
உங்களுக்கான நட்சத்திரங்களில் மூலம் நட்சத்திரக்காரங்கள் அத்தனை பேருக்குமே இன்னைக்கு ஒத்துழைப்பு ஏற்படும். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு அனுகூலம் உண்டாகும். உத்திராடம் நட்சத்திரக்காரங்கள் அத்தனை பேருக்குமே ஆதரவான நாள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மகர ராசி. மகரம் ராசி எதிலும் தன்னம்பிக்கையுடன் ஈடுபடுவீர்கள். உத்தியோக ரீதியான பயணங்கள் உண்டாகும். எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. உறவினர்களின் வருகை உண்டாகும். எதிர்பாராத சில திடீர் புதிய வாய்ப்புகள் உங்களுக்காகவே அமையும், கிடைக்கும். ஆரோக்கியம் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். நெருக்கடியான பிரச்சனைகளை குறையும். அது ஆக்கப்பூர்வமான நாள். அதிர்ஷ்ட திசைன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு. அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா மீண்டும் சொல்கிறேன், எதிலும் எதிலும் மகர ராசிக்காரங்களுக்கு எதிலும் தன்னம்பிக்கையுடன் ஈடுபடுவீர்கள். உத்தியோக ரீதியான பயணங்கள் உண்டாகும். எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். உறவினர்களின் வருகை உண்டாகும். எதிர்பாராத சில திடீர் வாய்ப்புகள் நிச்சயம் கிடைக்கும். ஆரோக்கியம் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். நெருக்கடியான பிரச்சனைகள் குறையும். ஆக்கப்பூர்வமான நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு இன்னைக்கு பயணங்கள் உண்டாகும். திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு பிரச்சனைகள் குறையும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கும்பம் ராசி. கும்பம் ராசி வாக்குறுதி அளிக்கும் போது சிந்தித்து செயல்படவும். நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல் உண்டாகும். துரிதமின்றி விவேகத்துடன் செயல்படவும். கலைப்பணிகளில் ஆர்வம் ஏற்படும். தாய்மாமன் வழியில் அனுசரித்து செல்லவும். பரிவு வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா எட்டு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு சிந்தித்து செயல்படவும். சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு விவேகத்துடன் செயல்படவும். புரட்டாதி நட்சத்திரக்காரங்கள் அனுசரித்து செல்லவும். சரியா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது மீனம் ராசி. மீனம் ராசி பயணங்கள் மூலம் சில அனுபவங்கள் கிடைக்கும். எதிராக இருந்தவர்களை வெற்றி கொள்வீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே புரிதல் உண்டாகும். புதிய வீடு வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் ஏற்படும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு மேம்படும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பம் நீங்கி தெளிவு உண்டாகும். நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உங்களுக்கான நட்சத்திரங்களில் பூரட்டாதி அனுபவங்கள் கிடைக்கும். உத்திரட்டாதி புரிதல் ஏற்படும். ரேவதி நட்சத்திரங்கள் தெளிவு உண்டாகும். சரியா? இன்னைக்கு யாருக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். ஆகையால் விருச்சிக ராசிக்காரர்கள் தேவையில்லாமல் எங்கேயும் எதிலும் வாயை விடாதீங்க. தேவையற்ற பயணங்களை தவிருங்க. முக்கியமான முடிவுகளை இன்னைக்கு எடுக்காதீங்க. இறைவன் நம்பிக்கையை அதிகரித்து கொள்ளுங்க. உங்களுக்கு பிடித்தமான இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வம் கோயிலுக்கு போய் ஒரு பத்து நிமிடமாவது செலவழித்து ஆன்மீக சிந்தனைகளை வளர்த்து கொள்ளுங்க. எல்லாம் நன்மையில் முடியும். இறைவன் உங்களோடு துணை இருப்பான். நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கட்டும். நாராயணா.